சிவனா விஷ்ணுவா யார் பெரியவர் என்று நாகர்கள் கேட்டதற்கு இருவரும் பெரியவர்கள்தான் என்று உலகிற்கு உணர்த்துவதற்காக அன்னையே ஊசி முனையில் தவமிருந்து மக்களுக்கு தவத்தின் வலிமையை உணர்த்தியிருக்கிறார். சங்கரன் கோவில் சங்கரநாராயணர் ஆலயத்தில் அம்மன் ஏன் ஊசி முனையில் ஒற்றை காலில் தவம் இருக்கிறாள் என்ற சந்தேகம் பலருக்கும் எழுவதுண்டு. பக்தியோடு அம்மன் தவம் இருப்பதே அண்ணன் நாராயணரும் கணவர் சங்கரரும் ஒருவரே என்பதை உலகிற்கு உணர்த்துவதற்காகத்தான். சங்கன் பதுமன் என்ற நாகவம்சத்து அரசர்களுக்கு இடையே ஒரு போட்டி இருந்தது. சங்கன் சிவனை வணங்குபவர், பதுமன் நாராயணரை வணங்குபவர். சிவன்தான் பெரியவர் என்று சங்கன் சொல்ல, இல்லை இல்லை நாராயணர் தான் பெரியவர் என்று பதுமன் சொல்ல, இருவருக்குமே சண்டை வந்து அன்னை பார்வதியிடம் சென்றனர். ஹரியும் ஹரனும் ஒருவர்தான் என்று மக்களுக்கு உணர்த்துங்கள் என்று சிவனிடம் போய் அன்னை சொல்ல, அதற்கு நீ தவம் இருக்க வேண்டும் என்று சிவன் கூறினார். புன்னை வனங்கள் நிரம்பிய வனத்தில் முனிவர்கள் புன்னை மரங்கள் வடிவில் என்னை நோக்கி தவம் இருக்கிறார்கள். அங்கு சென்று நீ தவம் இரு, நான் காட்சி தருகிறேன் என்று சொன்னார் சிவன். அன்னை கூடவே தோழியர்களும் பசு கூட்டங்களாக அன்னையுடன் தவம் இருக்க, அன்னை ஆவுடை நாயகியாக ஒற்றைக்காலில் ஊசி முனையில் இறைவனை நோக்கி தவம் இருந்தாள். பசுக்களுடன் அன்னை தவம் இருந்ததால் கோமதி என்று அழைக்கப்பட்டார். கோ என்றால் பசு, மதி என்றால் மதி போன்ற முகம் கொண்டவர் என்று பொருள். அன்னையின் தீவிர தவத்திற்கு வரம் கிடைக்கும் நாளும் வந்தது. ஆடி மாதத்தில் பௌர்ணமி தினத்தில் வானத்தில் நிலவு ஒளி வீச ஊசி முனையில் தவமிருந்த அன்னையின் தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் ஆடி பௌர்ணமியில் புன்னைவனத்தில் சங்கரநாராயணராக பார்வதி உள்ளிட்ட சகலருக்கும் காட்சி கொடுத்தார். ஒரு புறம் சிவப்பு, மறுபுறம் சியாமளம். ஒரு புறம் கங்கை சந்திரன் சடைமுடி, மறுபுறம் வஜ்ரமாணிக்க மகுடம். ஒரு புறம் மழு, மறுபுறம் சங்கு, ஒரு புறம் புலித்தோல், மறுபுறம் பீதாம்பரம், ஒரு புறம் ருத்திராட்சம், மறுபுறம் துளசி மாலை என ஹரிஹரனாய் காட்சி தந்தார் இறைவன். உங்களின் உருவத்தில் என்னுடன் இங்கு அருள் புரிய வேண்டும் என அன்னை வேண்ட ஈசனும் கோமதி சங்கரனாய் அங்கு எழுந்தருளினார். தவம் இருக்கும் அன்னைக்காக பக்தர்கள் ஆடிச்சிட்டு சுற்றுகின்றனர். தவக்கோலத்தில் இருக்கும் கோமதி அம்மனை சுற்றினால் தங்களது வேண்டுதல் உடனடியாக நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை.